வணக்கம். பழனி விநாயகா ஜோதிட நிலையம் M P Aranganathan Gajamugan astro T V சேனலுக்காகவும் பழனி விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்காகவும் நம்ம பதிவுகள் போட்டு வர்றோம். இப்போ வந்து அனுபவ ரீதியிலான ஒரு சில கருத்துக்கள் நம்ம சொல்லிட்டு வர்றோம். அந்த அளவில் இப்போ அனுபவம் அபிஜித் ஜோதிடம் அப்படிங்கிறதுல நம்ம போட்டு வர்றோம். அபிஜித் ஜோதிடம்னா நம்ம அனுபவத்தை பற்றி அதில் நம்ம போட்டு வர்றோம். இன்னைக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறப்பனா எண் கணிதத்தை பற்றி ஒரு பதிவு, குறிப்பாக எட்டாம் எண் அப்படிங்கிறத பற்றி ஒரு பதிவு போடுவோம். எந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி, பிறந்த தேதி எட்டு பதினேழு இருபத்தாறில் பிறந்திருந்தாலும் கூட்டுத்தொகை, அந்த பிறந்த தேதி மாதம் வருடம் கூட்டி வரும் கூட்டுத்தொகை எட்டாக வந்தாலும் பதினேழாக வந்தாலும் இருபத்தி ஆறாக வந்தாலும் அவர்கள் கண்டிப்பா இந்த பூமியில் கஷ்டப்பட பிறந்தவர்கள். டெஸ்ட் பண்ணுங்க. அப்ப எட்டு பதினேழு இருபத்தாறில் பிறந்தவர்கள் கண்டிப்பா இந்த பூமியில மிகப்பெரிய அனுபவத்தை பெறக்கூடியவர்கள். மற்ற தேதிகளை காட்டிலும் இந்த தேதியில் பிறந்தவர்கள் கண்டிப்பா அதிக கஷ்டப்படுவாங்க கஷ்டப்படுவாங்க வேதனைப்படுவாங்க, விரக்திப்படுவாங்க, சோதனைப்படுவாங்க, நிம்மதியை இழப்பாங்க, செத்து செத்து பிழைப்பாங்க. பாருங்க, எட்டாம் தேதியோ பதினேழாம் தேதியோ இருபத்தி ஏழாம் தேதியோ பிறந்தவர்கள் மிகப்பெரிய கஷ்டத்தை படுவார்கள். இது ஒரு ரகம். சரி, அடுத்து இந்த எட்டு பதினேழு இருபத்தி ஆறில் எது கொடுமையானது என்றால் இருபத்தி ஆறாம் தேதி பிறந்தவர்கள் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பதினேழாம் தேதி அதுக்கடுத்து, எட்டாம் தேதி அதுக்கடுத்து. எட்டாம் தேதி பிறந்தவர்கள் பூஜ்ஜியத்தை ராஜ்யமாக்குபவர்கள். உலக கோடீஸ்வரர் ராக் பெல்லர் எட்டாம் தேதி பிறந்தவர். எட்டுங்கிறதே ரெண்டு சைபர் சேர்ந்தது எட்டு. அப்ப பூஜ்ஜியத்தை ராஜ்யமாக்கக்கூடியவர்கள் எட்டாம் தேதி பிறந்தவர்கள் மட்டுமே. அதே ராக் பெல்லர் பெட்ரோல் பங்குல வேலைக்காரனா இருந்தார். ஆனா பெட்ரோல் பங்குகள் அதிபதியானார். அப்ப கீழிருந்து மேலேறக்கூடியவர்கள் எட்டு, ரெண்டு எட்டு, ரெண்டு சைபர் இருக்கும். ஒரு சைபர் கீழே இருக்கும், ஒரு சைபர் மேல இருக்கும், தாங்கி நிற்கும். அதான் பூஜ்ஜியத்தில் ராஜ்யத்தை ஆளக்கூடியவர்கள் எட்டாம் எண்ணில் பிறந்தவர்கள் மட்டுமே. அடுத்து வந்து இருபத்தி ஆறு தந்தை பெரியார் பிறந்தது.
இருபத்தி ஆறாம் தேதி அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டாருங்கிறது தெரியும். ஆனால் அவர் பேர் இன்றளவும் நிலைத்துள்ளது. என்ன காரணம்? இரண்டும் ஆறும் சேர்ந்தது. இரண்டு வந்து சந்திரன், ஆறு வந்து சுக்கிரன். சந்திரனும் சுக்கிரன் சேர்ந்தா கெட்ட பேர் வரும். பெரியாருக்கு வராத கெட்ட பேரா? இருபத்தி ஆறாம் தேதி பிறந்தவர்கள் பெண்களால் பாதிக்கப்படுவார்கள். வயசானாலும் அவர்கள் பெண்கள் கிட்ட ஏச்சு பேச்சு பிறர் தூத்துவாங்க. பெரியார மகளையே கட்டிக்கிட்டாருன்னு சொல்லுவாங்க பிஜேபிக்காரங்க. ஆனால் அது வளர்ப்பு மகளா என்ன, அதுக்குள்ள நான் போக விரும்பல. ஆனால் இந்த பேச்சு வரும். அதான் ரெண்டு ஆறு சேர்ந்தா சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்தால் கெட்ட பேர் வரும். ஒவ்வொரு எண்ணுக்கு பிரிச்சுக்குங்க. சரி, அடுத்து பதினேழாம் எண் ஒன்னு ஏழு, ஒன்னு சூரியன், ஏழு கேது, கெட்ட பேர் வரும். எதுல வரும்? தொழில வரும், கொடுக்கல் வாங்கல வரும், ஒரு பதவியில் இருக்கிறப்ப கெட்ட பேர் வரும், வந்தே தீரும். ஒன்னு சூரியன், அரசாங்க பதவியில் இருக்கிறவன் பதினேழாம் தேதி பிறந்திருந்தால் கண்டிப்பா பிரச்சனை வரும். உறுதியா டெஸ்ட் பண்ணி பாருங்க. யார் அரசாங்க பதவியில் இருந்தாலும் சரி அவங்களுக்கு பிரச்சனை வந்தே தீரும். இது பதினேழாம் தேதி பிறந்தவங்களுக்கு. எட்டாம் தேதி பிறந்தவங்க பூஜ்ஜியத்திலிருந்து ராஜ்யத்தை ஆளுவாங்க. இருபத்தி ஆறாம் தேதி பிறந்தவங்க சுக்கிரன் சனிசன் இப்படி இருப்பாங்க. ஒன்னு ஏழு சனி இப்படி இருப்பாங்க. எட்டுக்கு தனித்த எட்டாம் நம்பர் தனித்து செயல்படும். பதினேழாம் நம்பர் இரண்டு நம்பர் சேர்ந்து செயல்படும். இருபத்தி ஆறாம் நம்பர் இரண்டு நம்பர் சேர்த்து செயல்படும். ஆனாலும் அதுவும் எட்டு தான். ஆக மொத்தம் இந்த எட்டாம் தேதி பிறந்தவங்க சாதிப்பவர்களும் இருக்கிறார்கள், சாதனை புரிந்தவர்களும் இருக்கிறார்கள், சோதனைக்குள்ளானவர்களும் இருக்கிறார்கள், சோர்ந்து சோர்ந்து போய் ஒன்று நொந்து நூறு சாமி இருக்கிறாங்க. எல்லா எண்களை காட்டிலும் இந்த எட்டாம் எண்களுக்கு மட்டுமே கர்மத்தை அனுபவிக்கக்கூடிய சக்தி அதிகம். அவங்க இந்த பிறவில கர்மத்தை அனுபவிக்காம சாக முடியாது. ஆனால் கீழ்நிலையில் இருந்தாலும் அவருடைய முன்ஜென்ம கர்மம் நல்லா இருந்தால் மேல்நிலைக்கு திடீர்னு போயிடுவாங்க. அப்ப இந்த பிறவியில் இப்ப வந்து எம்ஜிஆர் பதினேழாம் தேதி பிறந்தேன்னு சொல்றாங்க. அப்ப அவர் படாத கஷ்டமா? சோத்துக்கே ஜிங்கி அடிச்சார், அரசாங்க பதவிக்கு வந்தார், கலைஞரால் எவ்வளவு கஷ்டப்பட்டார், நடிகனா இருந்தார், எவ்வளவு கஷ்டப்பட்டார். ஆனால் புகழ் பெறும். ஆனால் அவருக்கு சந்ததி இருக்காது.
எட்டு பதினேழு இருபத்தாறில் பிறந்து அவர்களுக்கு சந்ததி இல்லை என்றால் சாதிப்பார்கள். சந்ததி இருந்தால் போதிப்பார்கள். சந்ததி இருந்தால் கஷ்டப்படுவாங்க. சந்ததி இருந்தால் வேதனைப்படுவாங்க, விரக்திப்படுவாங்க, சோதனைப்படுவார்கள். டெஸ்ட் பண்ணுங்க. நான் பேசுறது எட்டு நிமிஷம் தான் பேச போறேன். அப்ப இப்ப ஆறே முக்கால் நிமிஷம் ஆயிடுச்சு. அப்ப என்னன்னா இந்த எட்டும் பதினேழும் இருபத்தாறும் சனீஸ்வரனுடைய எண்கள் அப்படிங்கிறோம். சனீஸ்வரனுடைய எண்களாக இருந்தாலும் மெதுவாக தான் போகும். கஷ்டமா படாத கஷ்டப்படுவான். மேலே ஏறிட்டானா மல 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 மேலே ஏறிடுவான். எட்டாம் நம்பர் மந்தனுடைய நம்பர். மகேஸ்வரனாக்கும் பிச்சைக்காரனும் ஆகும். தெருவில் அலைய விடும். அப்ப இந்த எட்டு பதினேழு இருபத்தி ஆறு பிறந்தவங்க குழந்தை இல்லாதவர்களாக இருந்தால் கண்டிப்பா உயர்வான நிலைக்கு போயிடுவாங்க. குழந்தை இருக்கிறவங்க, குறிப்பா ஆண் வாரிசு இருக்கிறவங்க பெரிய நிலைக்கு போக முடியாது. கண்டிப்பா கஷ்டம், வேதனை, விரக்தி, சோதனை, நிம்மதி குறைவு, போராட்டமயமான வாழ்க்கையை வாழ்பவர்கள் இந்த எட்டாம் தேதியில் பிறந்தவர்கள், கூட்டியின் வருபவர்கள் இவர்கள் மட்டுமே என்பதை உணர்ந்து கொண்டு உங்களுக்கு தெரிந்தவர்களெல்லாம் நீங்கள் நோட்டமிட்டு பாருங்கள். எட்டாம் தேதி பிறந்தவங்க யார் யார் என்ன அப்படிங்கிறது நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அப்ப எட்டை ஆராய்ச்சி செய்யுங்கள், உங்களுக்கு கண்டிப்பா தெரியும்.